இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது 41வது ஶ்லோகம். உத்பவக்ஷோபணோ தேவ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரஹ கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குஹா. இதுதான் ஶ்லோகம். உத்பவஹா, உத்பவான்னா என்ன அர்த்தம்னு கேட்டா உலகத்தின் உற்பத்திக்கு காரணமாக இருப்பவர், எல்லாவற்றையும் உண்டாக்குகிறவர் சாதாரணமான அர்த்தம். அமிர்தாம் சூத்பவஹா அப்படின்னு நாம படிச்சோம். சந்திரனை உருவாக்கினவர்னு படிச்சோம். அதே தான் இங்க உத்பவஹா எல்லாவற்றையும் உருவாக்குகிறவர். க்ஷோபணஹா, இது ஒரு விசேஷமான திருநாமம். சோபனஹான்னா என்ன அர்த்தம்னா சேர்த்து வைத்தார். எதை சேர்க்கிறார் அப்படின்னு கேட்டா உயிரையும் உடலையும் சேர்க்கிறார், புருஷனையும் இயற்கையையும் சேர்க்கிறார் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோ. க்ஷேத்திரத்தையும் க்ஷேத்திரஜனையும் சேர்க்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஒரு உடலுக்கு இயற்கைக்கு உயிர் ஊட்டுகிறார் எப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. உத்பவஹா சோபனா, இது சரியா செய்ய வேண்டும், அது ரொம்ப முக்கியம். அந்த காரியத்தை சரியா செய்து கொண்டிருக்கிறார், அதனால்தான் நாம நாமளா இருக்கோம் அப்படிலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்பவக்ஷோபனோ தேவஹா. தேவகா முன்ன வாசுதேவகாங்கிற திருநாமத்துல நம்ம படிச்சோம். லீலைகளை செய்வதால், விளையாட்டாக செய்வதால், அதற்காக தனியா முயற்சி எடுக்காமல் பல காரியங்களை செய்வதால் தேவகா, இப்படியெல்லாம் அர்த்தம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? அதாவது என்னன்னா சிருஷ்டி முதலியவற்றால் விளையாடுகிறவர், அசுரர்களை வெற்றி கொள்பவர், எல்லா உயிர்களையும் இயக்குபவர், ஆத்மாவாக ஒளிர்பவர், துதிக்கப்படுபவர். ஆனால் எல்லா செய்கைகளையும் எல்லா லீலைகளையும் ஒரு முயற்சி, பெரும் முயற்சி இல்லாமல் சுலபமாக அனாயாசமாக செய்வதனால் தேவகா. ஸ்ரீகர்பகா, தனது செல்வமாகிய உலகனைத்தையும் தன் வயிற்றுக்குள்ளே வைத்து காப்பவர். சாதாரணமா வச்சவங்க ஸ்ரீகர்பகா. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு விசேஷம் அர்த்தம் இருக்கு. போகங்களிலும் விளையாட்டுகளிலும் அகலாமல் இருக்கும் திருமகளை கர்ப்பத்தை போல் காப்பவர். இப்பொழுதும் லக்ஷ்மியோடு சேர்ந்து இருப்பார். எல்லா விளையாடுகளிலும் எல்லா லீலைகளிலும் எல்லா காரியங்களையும் லக்ஷ்மியோடு சேர்ந்திருப்பதனால் ஸ்ரீ கர்ப்பகா. பரமேஸ்வரா, மிகவும் சிறந்த ஆட்சித்திறனை உடையவர்.
இந்த இடத்துல ஒரு பகவத்கீதை ரெஃபரன்ஸ் இருக்கு. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஸ்யத்சு அவினஸ்யந்தம் ய பசியதி ச பசியதி. அர்த்தம் என்னன்னு கேட்டேன்னா, எல்லா பொருள்களிலும் சமமாக நிலை பெற்றுள்ளவனும் அழியும் பொருள்களில் அழியாமல் இருப்பவனுமாகிய பரமேஸ்வரனை எவன் பார்க்கிறானோ அவன்தான் பார்க்கிறான், அவன்தான் எல்லாத்தையும் சரியா பார்க்கிறான்னு அர்த்தம். இது பகவத்கீதையில 13வது சாப்டர்ல 27வது ஶ்லோகம். சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஸ்யத்சு அவினஸ்யந்தம் ய பசியதி ச பசியதி. இதுதான் அந்த பரமேஸ்வரருக்கு ரெஃபரன்ஸ் இங்க கொடுத்துருக்காரு. கரணம், காரணம், கர்த்தா, விகர்த்தா கூட சேர்த்துக்கலாம். கரணம் நம்ம உற்பத்தி செய்வதற்கு தேவையான உபகரணங்கள் எல்லாம் சுவாமியாக இருக்கிறான் கரணம். காரணம் உற்பத்தி செய்வதற்கு தேவையான மூலப்பொருளாக இருக்கிறான் சுவாமி. கரணம் காரணம். கர்த்தா அந்த உபகரணத்தை இயக்கி இந்த மூலப்பொருளை வைத்துக்கொண்டு பொருளை உருவாக்குகின்ற கர்த்தாவாக இருக்கிறான் சுவாமி. விகர்த்தா இந்த காரியங்களை செய்யக்கூடியவர்களை சூப்பர்வைஸ் செய்கிறான், மேற்பார்வை செய்கிறான். அதனால் விகர்த்தா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். விகர்த்தான சேவிக்கிறான், தானே செய்கிறான், அவன் காரணமாக உபகரணமாக இருக்கிறான், மூலப்பொருளாக இருக்கிறான். பொதுவா அர்த்தம் பண்ணிக்கோங்க. கரணம், காரணம், கர்த்தா, விகர்த்தா. ககனஹா தன்னுடைய ஸ்வரூபமும் சக்தியும் செய்கைகளும் அறியக்கூடாதிருப்பர். ககனனா ஆகாசத்துல ரொம்ப உயர்ந்த இடத்தில் இருப்பவன், மற்றவர்களுக்கு சுலபமாக புரியாத உயர்ந்த இடத்தில் இருப்பது ககனா. குஹா மறைந்திருப்பது ஆல்சோ, அதுதான் குஹா. மாயையினால் எல்லாவற்றையும் மறைப்பவர். யோகமாகையினால் மூடப்பட்டு நான் எல்லோருக்கும் விளங்குவதில்லை அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ணன் சொல்றார். தன்னை தானே மறைத்துக் கொள்கிறான். இது ஒரு இறை குணம். ஆக்சுவலி எல்லாருக்கும் புலப்படாமல் இருப்பது ஒரு இறை குணம். எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் சுலபனாக இருப்பதும் ஒரு இறை குணம். இந்த மாதிரி மிக்சடா இருக்கிறது தான் சுவாமி. இதான் அர்த்தம். கரணம், காரணம், கர்த்தா, விகர்த்தா, ககனோ குஹா. இதுதான் அந்த ரெண்டாவது லைன். ஸோ இந்த ஸ்லோகத்தை திருப்பி சொல்றேன். உத்பவக்ஷோபணோ தேவ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரா கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குஹா. ஓம் நமோ நாராயணாய.